அடுத்த ஒரு சகோதரன் சொல்லிருக்காங்க இஸ்லாத்துல வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் கிடையாது இல்லை பொழுது ஏன் வந்து சூரியன் ஆகும்போது தொழக்கூடாது சூரியன் மறையும் தொழக்கூடாது தொலக்கூடாது நேரங்கள் நேரங்கள் ஏன் இஸ்லாத்துல இருக்கு ஒரு மாற்று மத நண்பர் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்க முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு இஸ்லாத்தினுடைய சின்ன சின்ன விஷயத்தையும் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி அதுக்கப்புறம் இஸ்லாத்துக்கு வரணும் அப்படி அவசியம் இல்லை சில விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணவும் முடியாது அவங்களால விளங்கவும் முடியாது மறைவான விஷயங்கள்லாம் எவ்வளவு இருக்குது அதனால முதல்ல விளங்கின இஸ்லாத்துக்கு தெரிஞ்ச இஸ்லாத்துக்கு வர சொல்லுங்க இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பிறகு நுணுக்கமான நுணுக்கமான எல்லாம் கேட்டுக்க சொல்லுங்க எனவே இப்ப தொழக்கூடாத நேரம் சொல்லுதுனா நல்ல நேரம் கேட்டா அர்த்தம் அல்லாது தொழுவதற்குரிய நேரங்கள் தொழக்கூடாத நேரங்கள் அந்த நேரத்துல தொழுகை மட்டும்தான் அடுத்த கூட இஸ்லாம் சொல்ல தவிர எந்த நல்ல நேரமும் செய்யக்கூடாது எந்த இப்ப குரான் செய்யக்கூடாது அப்படி இஸ்லாம் சொல்லல

அல்லது விளக்கம் இல்லாம கேட்கலாம் ஷரியத்துடைய சட்டம் ஒவ்வொன்றும் வகுக்கப்பட்டுள்ளது இந்த காரியத்தை இப்படி தான் செய்யணும் இந்த காரத்தை இப்படிதான் செய்யணும் இந்த காரத்தை இப்படி தான் செய்கிறீன்னு சொல்லி இந்த வகுக்கப்பட்ட சட்டம் யாரோ ஒரு மனுஷனோ ஒரு புரோகிதனோ ஒரு ஐயரோ அல்லது யாரோ ஒரு மோளவியோ வகுத்த சட்டம் அல்ல இது அல்லாஹாலும் அல்லாடு புதுசர் அல்லாதவராலும் வகுக்கப்பட்ட சட்டம் அந்த சட்டத்தை எப்போ அல்லாஹே ரபுன்னு நம்புறோமோ அல்லாஹு துதர்சல்லாத நம்முடைய வழிகாட்டியும் ஏத்துக்கிறோமோ அப்ப அவங்க சொல்றதை ஃபாலோ பண்ணி அது எல்லாத்துக்கும் காரணம் இருக்கணும்ங்கிறது அவசியம் இல்லை எல்லாத்தையும் காரம் தெரிஞ்சுதான் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல ஆஹ் சூரியன் உதயமாகும் பொழுதும் சூரியன் வரையும் பொழுது எப்படி சூரியன் உதயமான பிறகு பஜிர் கூடாது சூரியன் உதயமாறதுக்கு முன்னாடி பஜிர் தொழுதணும் அப்ப பஜித் தொழுவதுக்கு நல்ல நேரம் அந்த நேரம் சொல்ல முடியும் சொல்லலாம் அதுக்கு அர்த்தம் இல்ல அதே மாதிரி சூரியன் உச்சியை தான் நுகர் துளும் உச்சியை தாண்டதுக்கு முன்னாடி நுகர்த்தாலும் துவக்கூடாது அப்ப அது நல்ல நேரம் இல்லையா அப்படி அர்த்தம் இல்ல சூரியன் மறைந்த பிறகுதான் மகரீப் தொழ வேண்டும் மகரி முன்னாடியே மறைறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு மணிக்கு ஒருத்தர் மகரீப் தொழுவாரு ஐயோ தொழுவ கூடாதுன்னு சொன்னா ஏ இது நல்ல நேரம் இல்லையா அர்த்தம் அப்படி அர்த்தம் அதுக்கு இஸ்லாம் வகுக்கு வகுத்து சட்டம் இதை இப்படித்தான் செய்யணும் இதை இப்படித்தான் செய்யணும் சொல்லி அல்லாட தூது செல்லாத சட்டம் அந்த அடிப்படையில சூரியன் உதயமாகும் பொழுதும் சூரியன் மறையும் பொழுதும் தொழாதீர்கள் அப்படின்னு சொன்னா அது கெட்ட நேரம் நல்ல நேரம் அடையாளம் அல்ல அர்த்தம் அல்ல அதனால சகோதரருக்கு விளக்க வைங்க இது வந்து அல்லாவுடைய தூதர் சல்ல வகுத்து வைத்த சட்டம் அல்லாவுடைய தூதர் சொல்வதை அப்படியே கேட்டு வந்தான் எங்களுடைய கட்டளை உமா ஆத்தா குமர் சொல்றான் உங்களுடைய தூதர் உங்களுக்கு எதை கொண்டு வந்தாரோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் உங்களுடைய தூதர் எதை தடுத்தாரோ அதை விட்டு விலகிக்கொள்ளுங்கள் எங்களுடைய தூதர் சொல்ல தடுத்தாங்க அதை விட்டு விலகிக்கிறோம் இந்த அளவுக்கு உனக்கு புரிஞ்சா போது நீ இஸ்லாத்துக்கு வரத்துக்கு இல்ல இதை விட ரொம்ப டீப்பா விளக்கணாக்கா உன்னால எனக்கு விளக்க முடிய முடியாது அல்ல விளக்க இஸ்லாத்துக்கு வர அனுப்பி விட்டுருங்க அதனால இஸ்லாத்தினுடைய சின்ன சின்ன விஷயத்தையும் ரொம்ப டீப்பா சில பேர் கேட்கிற கேள்வி பார்த்தா ரொம்ப பைத்தியகாரத்தனமான கேள்வி அதே மாதிரி இன்னும் இப்படி இல்லாம யோசிப்பாங்க அப்படின்னு அவங்க யோசிக்க தோணுது மார்க்கத்தை எல்லாமே ரொம்ப டீப்பா போய் ரொம்ப அறிவுப்புறமா எல்லாத்தையும் காரணம் கண்டுபிடிச்சு அவசியம் இல்லை

அதனால நான் முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் எல்லா விஷயத்திலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்வீன்ஸ் பண்ணுங்கிறது முடியாத காரியம் கன்வின்ஸ் பண்ண கூடாது எல்லா விஷயத்திலும் கன்வீன்ஸ் ஆன பிறகுதான் அவன் இஸ்லாத்துக்கு இஸ்லாத்துக்கு வர முடியாது இது எதனால ஏற்படுதுன்னா எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லணும் அது தேவையில்லை சில கேள்விகள் இருக்குது அதனுடைய விளக்கம் நமக்கே வரணும் அந்த அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும் முஸ்லிம் அல்லாத சகோதரத்தில் கேள்வி கேட்கும் பொழுது அவர்களுக்கு விளக்கம் சொல்வதுதான் நமக்கு நோக்கமா இருக்குமே தவிர அவர்களை கன்வீனியன்ஸ் படுத்துவது அவர்களை நம்ம நோக்கம் அல்ல எதாவது தற்கரீதி அவர் பதில சொல்லி எதையாவது ஒரு மாய அடைக்கிற மாதிரி சொல்லி அவர்களை கன்வின்ஸ் பண்ணும் இது நோக்கம் இல்ல இது நோக்கம் வச்சதுனால இந்த மாதிரி அவங்க ஏடாகணுமா கேள்வி கேட்கறாங்க நம்மளும் சில சமயம் ஏடாகணுமா பதில் சொல்லிடுறாங்க நம்ம ஆளுங்களும் அவனை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக இது நமக்கு நோக்கம் இல்லை உனக்கு விளக்கம் வேணுமா அந்த இவ்வளோ விளக்கம் போதும் இதுக்கப்புறம் ஏற்றுக்க ஏற்றுக்க அவன் விருப்பம் அல்லாட தூது சல்லாத இஸ்லாத்தை சொன்னாங்களே தாவா செஞ்சாங்களே எல்லாத்தையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்வின்ஸ் பண்ணி இஸ்லாத்து கொண்டு வந்தாங்க ஆனால் இப்படியா கேள்வி பதில் நிகழ்ச்சி வச்சு எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையே சில கேள்விகளுக்கு ரசூல்லாய் மௌனசா வச்சிருக்காங்களே பதில் சொல்லாமல் அதனால முஸ்லிம் அல்லாத சோதனை எந்த கேள்வி கேட்டாலும் கேட்கும் ஆகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது நம்ம மார்க்கத்தில் உள்ளதை மட்டும் சொன்னா போதுமானது